Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். அடேங்கப்பா, சர்க்கரை பொங்கலில் இத்தனை சத்துக்கள் இருக்கா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சர்க்கரை பொங்கலில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொங்கல் சீசனில் இந்த Sakkarai pongal வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். டேஸ்ட் அள்ளி தரக்கூடிய இந்த சர்க்கரை பொங்கலில் நிறைய சத்துக்கள் இருக்குது. கோவில் பிரசாதம் முதல் நமது வீட்டில் நடைபெறுதில் அந்த நல்ல நிகழ்ச்சிகள்லாம் ஒரு பிரதான உணவு அப்படின்னா இந்த சர்க்கரை பொங்கலை தான் சொல்லணும். எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் நம்ம Sakkarai pongal தான் வைக்கிறோம். இந்த சர்க்கரை பொங்கலுக்கு ஒரு தனி மவுசே இருக்குது. இது பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், நெய், முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து செய்கிறோம். தித்திக்கிற சுவையாக இருக்கக்கூடிய இந்த சர்க்கரை பொங்கலில் ஏராளமான சத்துக்களும் இருக்குது. சர்க்கரை பொங்கலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் இருக்குல்ல, அது நம்மளோட தசைகளுக்கு ஆற்றலை கொடுத்து நல்லா வலிமைப்படுத்துது, ஹார்மோனை சமநிலைப்படுத்துது, வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துது. சர்க்கரை பொங்கலில் சேர்க்கிறோம்ல அந்த உணவுப் பொருட்களில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், ஆரோக்கியமான கொழுப்பு இதெல்லாம் நமது உடலை ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் பச்சரிசி. பச்சரிசியில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் இருக்குல்ல, அது சிறுமூளையோட இயக்கத்தை தூண்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பச்சரிசியில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டு நமது உடம்புக்கு தேவையான ஆற்றலை அள்ளி கொடுக்குறது. பச்சரிசியில் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்புச்சத்து, selenium, vitamin A, vitamin B அப்படின்னு நம்ம உடம்புக்கு என்னென்ன சத்துக்கள் தேவையோ இது எல்லாமே நம்ம உடம்புக்கு அப்படியே கிடைக்கும். செகண்ட் ஒன் என்னன்னா பாசிப்பருப்பு தான். பாசிப்பருப்பில் போதுமான அளவு நார்ச்சத்து இருக்குது. இது நம்மளோட உடம்ப நல்லா கூலாக வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாசிப்பருப்பில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து இருக்குல்ல, அது நம்மளோட இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுருக்க உதவுது. பாசிப்பருப்பு இருக்குல்ல, ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாசிப்பருப்பில் மெக்னீசியம், இரும்பு, தாமிரம் இது மாதிரியான சத்துக்கள்லாம் இருக்குது. இது எல்லாமே ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் ஒன் என்னென்னா, அதுதாங்க நம்ம எல்லாருக்கும் ஃபேவரேட்டான வெல்லம். இனிப்பு சுவைக்காக சேர்க்கப்படுற வெல்லத்தில் விட்டமின்களும் தாது சத்துக்களும் நிறைய இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லீரல், சிறுநீரகம் இருக்குல்ல, அதோட செயல்பாட்டெல்லாம் மேம்படுத்தும். வெல்லம் இருக்குல்ல, அது செரிமான மண்டலத்தோட செயல்பாட்டை கூட சீராக்கக்கூடிய சக்தி கொண்டதாக இருக்கு. ரத்தத்தை சுத்திகரிக்குது, உடல் எடையை குறைக்க உதவுது. இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து பெண்களுக்கு ஏற்படுள்ள அந்த வயிற்று வலியை கூட குறைச்சி விட்டுரும்.
ஃபோர்த் ஒன் நெய். சர்க்கரை பொங்கலில் சேர்க்கப்படுற நெய்யில் நமது உடம்புக்கு தேவையான அளவு நல்ல கொழுப்பு தான் இருக்குது. மூட்டு வலி, வாதங்கள் ஏற்படாமல் நம்மளை பாதுகாக்குது. இந்த நெய்யில் vitamin A, vitamin D, vitamin E இது மாதிரியான சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. உங்களோட உடலோட ஆரோக்கியத்துக்கு உறுதுணையாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஃபிஃப்த்து ஒன் என்னன்னா நம்ம எல்லாருக்கும் ஃபேவரேட்டான முந்திரி தான். முந்திரி, திராட்சை இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்மளோட உடலுக்கு நன்மை தரக்கூடியதாக தான் இருக்குது. பண்டிகை காலத்தில் விரதத்தை முடித்தவங்க சக்கரை பொங்கலை சாப்பிட்றப்ப அவங்களுக்கு உடனே எனர்ஜி கிடைக்க செய்கிறதுக்கு இந்த முந்திரியும் கிஸ்மிஸும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சிக்ஸ்த்து ஒன் ஏலக்காய். சக்கரை பொங்கலில் வெறும் வாசனைக்காக தான் ஏலக்காயை சேர்க்குறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்படி வாசனைக்காக சேர்க்கப்படுற ஏலக்காயில் புரதம், நார்ச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து இது மாதிரியான நம்ம உடம்புக்கு தேவையான முக்கிய சத்துக்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்குது. அதனால தான் ஒவ்வொரு விசேஷத்துலையும் சக்கரை பொங்கலை ஒரு பிரதான உணவாக வைக்கிறாங்க. பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், நெய், முந்திரி, ஏலக்காய் இப்படின்னு ஆறு பொருட்களை சேர்த்து செய்யக்கூடிய சக்கரை பொங்கலில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்த்தோம். இந்த ஆறு பொருட்கள்லையும் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த ஆறு பொருளையும் ஒன்றா சேர்த்து செய்யக்கூடிய Sakkarai pongal சாப்பிட்றதுனால இது எல்லா நோய்களையும் ஒரேடியாக நம்ம ஓட ஓட விரட்ட முடியும். இந்த வீடியோ பொங்கலுக்கு ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த பொங்கலுக்கு சக்கரை பொங்கலை மிஸ் பண்ணாமல் அளவோடு சாப்பிட்டு வளமோட வாழ்வீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.